வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மார்ச் 31 விஞ்ஞானமும் மெய்ஞானமும் என்கிற தலைப்பில் அருமையாக இன்றைக்கு சிந்தனை தருகிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில். பொய்ப்பொருள் பற்றிய ஞானம் விஞ்ஞானம், மெய்ப்பொருள் பற்றிய ஞானம் மெய்ஞானம் என்று சொன்னால் சரியாக இருக்குமா? ஆம், இருக்கும். என்றால் தோற்றத்தில் காட்சி பொருளாக இருந்து நின்று அழிகிற பொருள் பற்றிய ஞானம் விஞ்ஞானம். இந்த தோற்றத்திற்கெல்லாம் மூலமாக என்றும் நிலைத்து நிற்கும் பொருள் பற்றிய ஞானம் மெய்ஞானம் என்று சொன்னால் மிகச் சரியாக இருக்கும். அதைத்தான் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார். மறைபொருள் பற்றிய விளக்கம் மெய்ஞானம், ஒரு பொருள் பற்றிய விளக்கம் விஞ்ஞானம் என்று மிக ரத்தன சுருக்கமாக அதற்கான விளக்கத்தை அளிக்கிறார். எனவே உடலை வளர்த்து அந்த உடலுக்கு தேவையான உபகருவிகளை எல்லாம் உருவாக்கி வாழ்வின் எல்லா வளங்களையும் சேர்த்து சிறப்பிக்கிற ஞானம் விஞ்ஞானம், சந்தேகமே இல்லை. ஆனால் அந்த கருவிகள், உடலை வளர்ப்பதற்கான எல்லா உபகரணங்கள் எல்லாவற்றிலும் ஒரு அளவு முறையை காத்து விழிப்பு நிலையோடு வாழ கற்றுக் கொடுத்து வாழ்வை வளமாக்குவது மெய்ஞானம் என்று அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார்கள். இந்த இயக்கத்திற்கெல்லாம் மூலமாக இருப்பது எதுவோ அந்த பொருளை பற்றி ஆராய்கிறது மெய்ஞானம். எனவே அன்பர்களே, அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்று சொல்லப்படுகிற இந்த விளைவுகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கிற காலம், தூரம், பருமன், வேகம் என்கிற அளவீடுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டதாக இருக்கிற பொருள் பற்றிய ஞானம் மெய்ஞானம். எந்த ஒன்றையும் அளவீடுகளுக்கு உட்படுத்தி ஆராய்ச்சி செய்வது மெய்ஞானம் என்று இப்படியாக விஞ்ஞானத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் உள்ள வேறுபாடுகளை எல்லாம் நாம் அறிந்து கொள்ளலாம். எனவே அன்பர்களே, விஞ்ஞானம் என்பது மெய்ஞானத்தோடு கைகோர்த்து செல்ல வேண்டும். விஞ்ஞானம் என்பது மெய்ஞானத்தை இணைத்து கொண்டால் எல்லா சிறப்பும் உண்டாகும், வளம் கொழிக்கும். விஞ்ஞானம் என்பது மெய்ஞானத்தை புறக்கணித்தால் என்னவாகும் என்பதை இப்போதும் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். வளமழிக்கும் சீரழிக்கும் என்பதுதான். எனவே விஞ்ஞானமும் மெய்ஞானமும் கைகோர்த்து செல்கிற அந்த காட்சியைத்தான் காண வேண்டும், அதற்கான முயற்சியைத்தான் நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்வதை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.